Hello friends, good morning. இன்றைக்கி பாவக்காய், அது நம்ம வீட்டில் இப்போ காய்ச்ச பாவக்காய். இந்த பாவக்காயும் மொச்சக்கொட்டையும் போட்டு காரக்குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு முதல்ல இந்த மொச்சக்கொட்டையை வாணலில் வறுத்து படபடன்னு சத்தம் வரும். அந்த ஸ்டேஜில் எடுத்து நம்ம குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தான் நம்ம மொச்சக்கொட்டையை நைட்டே ஊற வச்சு காலைல வேக வச்சு அப்படியே போட்டுடுறோம் காரக்குழம்புல எதில் இருந்தாலும். ஆனால் அந்த காலத்துலலாம் இந்த மொச்சக்கொட்டையை வாணலில் போட்டு வறுத்து அந்த வாணல்லே தண்ணி எடுத்து ஊற்றிடுவாங்க. அது வேகும். அந்த தண்ணி வேணும்னா தண்ணியோடையே குழம்புல சேர்க்கலாம். தண்ணி வேணான்னா தண்ணியை வடிகட்டி மொச்சக்கொட்டையை மட்டும் குழம்புல சேர்க்கலாம். இப்போ அந்த மாதிரி நம்ம செய்யலாம், வாங்க பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு வாணலை போட்டிருக்கேன். அதில் ஒரே ஒரு டீஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய எண்ணெய் ஊற்ற வேணாம், ஒரு ரசம் தாளிக்கிற மாதிரி கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதே மாதிரி மொச்சக்கொட்டையும் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, எத்தனை பேர் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வாணலில் எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த மொச்சக்கொட்டையை சேர்த்துக்கலாம். அப்போல்லாம் வந்து இதை வறுத்து ஊற்றின மொச்சக்கொட்டை குழம்பு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது வறுத்தா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம பச்சையாக ஊற வச்சு போட்டோம்னா அது ஒரு மாதிரி பச்சை வாசனை, அந்த பசறு வாசனை மாதிரி அடிக்கும். நல்லா கொஞ்சம் செவந்து அதில் வந்து டாட் டாட்டாக சிகப்பாக தெரியும். பட்டு பட்டுன்னு வெடிக்கிற சத்தம் கேட்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து நாட்டு மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அதான் அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறது. வெள்ளை மொச்சக்கொட்டை வந்து இப்போ இருக்கிற மொச்சக்கொட்டை. ரெண்டையும் நான் ஒன்றாவே ஒரே பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். உங்களுக்கு சத்தம் கேட்குதா? எனக்கு கேட்குது. பட் பட்டுன்னு வெடிக்குது. கடுகு பொரியிற மாதிரி சத்தம் கேட்குது பாருங்கள். பொரியுது தெரியுதா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துடலாம்.
மேலெல்லாம் டாட் டாட்டாக சிகப்பாக இருக்குது பாருங்கள், செவந்திருக்குது பாருங்கள். இந்த வெள்ளை மொச்சக்கொட்டையில் நல்லாவே தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்து இதை நம்ம குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். குக்கரில் சேர்த்துட்டேன். ஒரு டம்ளர் போல் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பக்கம் வந்து மொச்சக்கொட்டை வெந்துட்டு குக்கரில். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் குழம்பு நம்ம தாளிச்சிடலாம். அடுப்பத்தை வச்சு வானல் போட்டிருக்கேன். வானல் காயட்டும், குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ நான் குழம்புக்கு பாவக்காய், கருவேப்பிலை, ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு, ரொம்ப பெருசு பெருசாக இருந்தது, அதனால் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் வச்சுருக்கேன். இதெல்லாம் இப்போ வதக்கிக்கலாம். குழம்பு தாளிச்சிட்டு வதக்கிக்கலாம். இப்போ வானல் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காய வடகம், தாளிப்பு வடகம் போட்டுக்கலாம். வடகம் பொரிஞ்சிருச்சு. கருப்பாக இருக்கிற வடகம் ஒரு மாதிரி பொன்னிறமாக வரும். இப்போ வடகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் போடலாம். எனக்கு டைம் ஆகிடுச்சு, அதனால் நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணியிருக்கேன். நம்மளும் மொச்சக்கொட்டையை வானலில் போட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். டைம் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த பக்கம் குக்கரில் வச்சுட்டு இந்த பக்கம் குழம்பு தாளிக்கிறேன். அந்த காலத்துலலாம் அடுப்பில் தான் சமைப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, வானலில் இந்த மாதிரி வறுத்துட்டு அந்த வானல்லே தண்ணி எடுத்து ஊற்றி அடுப்பில் போட்டுருவாங்க. அது வெந்தவொடனே எடுத்து குழம்புல சேர்த்துப்பாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். வறுத்தவொடனே கொஞ்சம் மொச்சக்கொட்டையை எடுத்து சாப்பிடுவோம். அப்புறம் வேக வச்சு வச்சுருக்காங்களோ குழம்புல சேர்க்கறதுக்கு, அப்போ எடுத்து அந்த மொச்சக்கொட்டையை சாப்பிடுவோம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். அந்த பக்கம் குக்கர் விசில் வருது.
இப்போ வந்து நம்ம பாவக்காயை சேர்த்துடலாம். பாவக்காய் வந்து நல்லா வதங்கணும். அதனால் நல்லா வதங்கட்டும். அதுங்காட்டி நம்ம குழம்ப கரைச்சி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதங்கட்டும். ஒரு மீடியம் சைஸு ஆரஞ்சு சைஸில் புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூனு கார மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். பாவக்காய் வேகட்டும். இதை கரைச்சி நம்ம அதில் ஊற்றிடலாம். சாரி, பாவக்காய் வதங்கட்டுன்னு சொல்ல வேகட்டுன்னு சொல்லிட்டேன். பாவக்காயெலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற குழம்பு அதில் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் மேலே வரட்டும். பாவக்காய் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காயும் வெந்திருக்கு. நல்லா சூடாக இருக்குது, வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற இந்த மொச்சக்கொட்டையை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து அந்த தண்ணியோடையே சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம், தண்ணியை வடிகட்டி சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு கேஸ் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் இது வந்து மொச்சக்கொட்டை கொஞ்சம் வாயு பொருள் தான். அதனால் நீங்கள் தண்ணியை வடிகட்டிட்டு மொச்சக்கொட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் கொஞ்சோண்டு தானே தண்ணி ஊற்றினேன், ஒரு டம்ளர். அதனால் தண்ணி இதில் கொஞ்சோண்டு தான் இருக்குது. அந்த தண்ணியோடய இதில் நான் சேர்த்துட போகிறேன். மொச்சக்கொட்டையுமே நல்லா வெந்திருக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். மொச்சக்கொட்டையில் உப்பு காரம்லாம் ஏறும். நம்ம அதுக்குள்ளே கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இல்லை கொஞ்சம் தேங்காய் அரைச்சி சேர்த்திங்கன்னா இன்னும் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு தேங்காய் தான் நான் அரைச்சி சேர்க்க போகிறேன். சின்ன ஜாரில் தான் அரைக்க போகிறேன். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு வெல்லம் கட்டி சேர்க்கலாம். நான் வந்து வெல்லம் இல்லை, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து சர்க்கரை கூட ஒரு ஸ்பூன் சேர்க்கலாம், தப்பு இல்லை. இந்த கசப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே திட்டமாக ஆகிடும். இந்த பாருங்கள், இந்த அளவு ஒரு டீஸ்பூனு நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நான் சில சமயத்தில் நாட்டு சர்க்கரை வெல்லம் எதுவுமே இல்லைன்னா ஒரு ஸ்பூன் சர்க்கரை கூட சேர்ப்பேன்.
இது கொதிக்கட்டும். இப்போ தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை நம்ம குழம்புல சேர்த்துடலாம். இப்போ மிக்சி ஜாரெலாம் கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து மிக்சி ஜாரை கழுவினா தண்ணியையும் நம்ம அதில் சேர்த்துடலாம். ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்கட்டும். தேங்காய் கொதிக்கட்டும், தேங்காய் வாசனை போகட்டும். நீங்கள் இந்த மாதிரி பாவக்காய் குழம்பு செஞ்சிங்கன்னா பாவக்காவை விரும்பாதவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாவக்காயில் கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து தேங்காய் ஊற்றுறதுக்கு விருப்பம் இல்லை, பிடிக்காதுன்னு சொன்னால் தேங்காய் ஊற்றாமல் நம்ம நாட்டு சர்க்கரை போட்டோம்ல, அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நான் தேங்காய் ஊற்றிருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் கூட கசப்பே தெரியாது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காயெலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வாசனை நல்லா கமகமன்னு வருது. வறுத்து ஊற்றின மொச்சக்கொட்டை பாவக்காய் காரக்குழம்பு ரொம்ப கலக்கலாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த களியெல்லாம் செய்கிறோம்ல, ராகி களி, கம்பு கூழ், அந்த மாதிரிலாம் செஞ்சால் கூட இது மாதிரி செஞ்சு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். Thank you, bye.